அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா? கார்த்திகை மாதம் என்றாலே தனி சிறப்பு. அதுவும் கார்த்திகை தீபத்துக்கு நம்ம சொல்லவே வேண்டாம். பெண்களுக்கு வந்து இருக்கிற வேலையில் மிக முக்கியமான ஒரு வேலைன்னா அது வந்து இந்த பழைய அகலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறது தான். அதுவும் ரொம்ப கஷ்டம், பிசு பிசுப்பாக இருக்கும். ஏன்னா 1 இயராக நம்ம கார்த்திகை தீபம் முடிஞ்சோன்னா அப்படியே எடுத்து பாக்ஸோடு வச்சுருப்போம். அதை எடுத்து கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் போயிடும். தேய்க்கவே தேவையில்லை. அந்த அந்த அளவுக்கு வந்து சுத்தமாக ஆகிடும் அகல் விளக்கெல்லாம் எவ்வளோ பிசு பிசுப்பாக இருந்தாலுமே. நான் இப்போது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 அகல் எடுத்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குது. இந்த எண்ணெய் பிசுக்கு துளி கூட இருக்காது. கை வலிக்காமல் தேய்க்கவே தேவையில்லை. முதல்ல அந்த டிப்பை நீங்கள் பண்ணாலே போதும்.
இது மட்டும் இல்லாமல்
கார்த்திகை தீபத்தன்று நம்ம விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கு வந்து தரையில் வைப்போம். வைக்கும்போது எண்ணெய் கசிஞ்சு அதாலையும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தொடச்சி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து தரையில் படாமல் இருக்கிறதுக்கும் எவ்வளோ காற்றடிச்சாலுமே நம்ம தீபம் வந்து அணையவே அணையாது. அதே மாதிரி எண்ணெய் வந்து குடிக்காது. அந்த அளவுக்கு வந்து நான் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி அகல் விளக்கெல்லாம் சுத்தப்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு அகண்ட பாத்திரம் வச்சுக்கோங்க. எத்தனை அகல் இருந்தாலுமே, அது 100 அகலாக இருக்கலாம், இல்லை 50 அகலாக இருக்கலாம், 10 அகலாக இருந்தாலுமே அது அகண்ட பாத்திரம் வைக்கணும். எல்லா அகலுமே அதில் முழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கணும். நீங்கள் இதில் வந்து ரின் பவுடரும் நம்ம ஆப்ப சோடா மாவு, இட்லி மாவு சோடா மாவு போடுவோம் இல்லையா, கடையில் நமக்கு கிடைக்கும் கேட்டாலே நார்மலாக மளிகை கடையிலேயே ஆப்ப சோடா மாவு, எலுமிச்சைப்பழம் வந்து அரை தான் போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் விளக்கு தானே. நீங்கள் அதே அதிக 100 விளக்குன்னா 2 பழம் போட்டுக்கலாம். ஒரு 20 25னா ஒரு பழம் அப்படின்னு போட்டுக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நல்ல நறுமணமாகவும் இருக்கும். அந்த எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனையே வந்து இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரின் பவுடர் போடுறேன். ரின் பவுடர் தான் போடணுமான்னு கிடையாது. நீங்கள் எந்த வாஷிங் பவுடர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ஆப்ப சோடா மாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சல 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 சலன்னு கொதிக்கணும். கொதிச்சாதான் அதில் இருக்க அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து எடுக்கும். ஸோ கொதித்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து கீழே வச்சுருங்க. அந்த சூடு வந்து ஆறட்டும். அந்த சூடு ஆற அளவுக்கு வச்சிட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நான் வந்து நாரும் போடலை, எது போட்டுமே அந்த ஸ்க்ரப்பர் எதுவுமே போட்டு தேய்க்கலை. ஜஸ்ட்டு வந்து கையிலே எடுத்து தேய்ச்சேன். இது மட்டும் இல்லாமல் வாசக்காலில் ஏற்றுற 2 விளக்கே நான் அதில் போட்டேன் இப்போது. ஏன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு இல்லையா, ஒன்லி 10 தான் போட்டிருக்கோம். அதனால் ஸோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பிசு பிசுப்பு போயிடுச்சு. அந்த வாசக்காலில் வச்ச விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரே மாறி இருந்துச்சு. நான் போட்டோன்னே நார்மலாக அந்த பழைய கலர் வந்து வந்துடுச்சு. இப்போ ஜஸ்ட் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
நான் வந்து எதுவுமே சபீனா கிபினா இது போட்டுமே தேய்க்கல, அப்படியே உங்களுக்கு தண்ணியிலேருந்து எடுத்து காட்டுறேன். எண்ணெய் பிசுக்கு போயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு கழுவியும் காட்டுறேன் பாருங்கள். அந்த கழுவுற தண்ணியில் கூட எண்ணெய் அவ்வளோவா இருக்காது, எல்லாமே இதுலேயே வந்துடும். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக கையே வலிக்காமல் நமக்கு வந்து அன்றைக்கி நிறைய வேலை இருக்கும், விரதம் இருப்போம். அப்போ வந்து நிறைய விளக்கு இருக்கும்போது எடுத்து கழுவுணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி கழுவும் போது சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், நான் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். தண்ணி பாருங்கள், தண்ணியிலே வந்து அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லை. ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் அந்த கழுவுற அந்த அழுக்கு இருந்துச்சு. இப்போ சுத்தமாகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் வந்து கழுவுனதுக்கப்புறம் ஆகிடும். ஸோ வந்து நம்ம ஈஸியாக கழுவிக்கலாம். நீங்கள் முன்னாலே கூட எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தீபத்துக்கு முந்தைய நாள் கூட நமக்கு வேலை இருக்குன்னா முன்னாலே கூட நம்ம கழுவி வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அடுத்த டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது அகல் வாங்கினாலுமே அந்த புது அகலுமே ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது நம்ம வாட்டரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிழல்லே காய வைக்கணும். வெயிலில் காய வச்சோன்னா சுத்தமாக காஞ்சிரும். நிழலில் காய வைக்கணும். அந்த ஈரப்பதம் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எண்ணெயே குடிக்காது. ஈரப்பதம் இல்லைனா தான் எண்ணெய் அதிகமாக உறிஞ்சும். நீங்கள் ஈரப்பதமோடு கொஞ்சம், அதாவது ரொம்ப ரொம்ப ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அந்த ஓரளவுக்கு ஒரு 3/4% காஞ்சிச்சுன்னா நீங்கள் எடுத்து அப்போ எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது கண்டிப்பாக அந்த இது வந்து புது அகல் கிடையாது. நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுற இந்த கழுவும் போது இந்த அகலுமே நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கிறோம் இல்லையா? ஸோ எண்ணெய் வந்து குடிக்கவே குடிக்காது. அது செகண்ட் டிப். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மஞ்சள் குங்குமம் நார்மலாக கையில் வைக்காமல், கையில் வச்சா கையெல்லாம் அப்படியே மஞ்சள் குங்குமம் ஆகிடும். நம்ம அப்படியே ட்ரெஸ்ஸில் துடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன பவுலில் மஞ்சள் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், அதில் பன்னீர் ஜவ்வாது போட்டிங்கன்னா நல்ல நறுமணமாக இருக்கும், மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பட்ஸ் வச்சு நீங்கள் அழகாக வந்து வச்சுக்கலாம். அப்படி வைக்கும் போது பார்க்கவே ஒரு அழகாகவும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து 5 பொட்டு வைப்பாங்க, ஒருத்தர் 3 பொட்டு வைப்பாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் ஃபுல்லாகவுமே மஞ்சள் மேல் பக்கம் தடவி நடுவில் நடுவில் குங்குமம் வச்சாலும் பார்க்க அழகாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இப்போ நான் இந்த ஒரு ஸ்டார் கோலம் போட்டிருக்கேன். தரையில் வைக்கக்கூடாது இல்லையா, அதனால் மனை வச்சு மனையில் வந்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டிருக்கேன். ஸோ வந்து கொஞ்சம் மனை ஈரமாக தான் இருக்குது. ஸோ அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ சுற்றி நான் கழுவின சுத்தமான இந்த அகலை வைக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு பொருளை வந்து போட போகிறோம். அந்த பொருளை போடுறதுனாலையுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கீழே வந்து லீக் ஆகாது. அதுக்கு இந்த அகல் நல்லா காயணுங்க அடிப்பக்கம். இது வந்து லேசாக ஈரமாக இருக்குது, ஆனால் நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க. அந்த அடியில் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முகத்துக்கு யூஸ் பண்ண போகிற பவுடர் தான் இப்போ போட போகிறோம். நம்ம யூஸ் பண்ணாத பழைய பவுடர் இருந்தாலும் போடலாம். பான்ஸ் தான் போடணுமானா கிடையாது, எந்த பவுடர் வேணால் நீங்கள் போடலாம். அப்படி போட்டுட்டு அது வந்து நல்லா அந்த அடியில் பரப்பி விட்டுடணும். இது வந்து லைட்டாக ஈரமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வீடியோக்காக ஜஸ்ட் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ வந்து ஃபுல்லாக அப்படி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த கீழ்ப்பகுதியில் நிறைய அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வச்சு நீங்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் போது அந்த இடத்துல எண்ணெய் கசிவு என்பதே இருக்காது. பெரும்பாலும் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறோன்னா ஒரு பக்கம் அந்த எண்ணெய் கசியிறது, மறுநாள் எடுத்து அந்த தரையெல்லாம் அங்கே துடைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம நடக்கிற பாதையில் பட்டுட்டாலும் வழுக்கி விழ வேண்டியது தான். ஸோ இந்த முறையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நான் செஞ்ச இந்த உருட்டை திரிங்க. இதுவும் ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இது இல்லாமல் நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பிஃபோராகவே நெய் விளக்கு வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டிலே எளிமையான முறையில் நெய் விளக்கு செய்யலாம். நெய் விளக்கு செய்ததில் நம்ம வந்து எதுவுமே சேர்க்காம வெறும் நெய்யை விட்டு சேர்க்குறது ஒரு விதம் இருக்குது. இன்னொரு விதம் வந்து பார்த்திங்கன்னா தேன் மெழுகு கூட ஆட் பண்ணுவாங்க.
வெளியே வைக்கும் போது உருகாது. அதே நீங்கள் வெறும் நெய்யில் மட்டும் செய்யும்போது கண்டிப்பாக ஃப்ரீசரில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க.
தேன் மெழுகு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா
கார்த்திகை தீபம்னா ஒரு 4 டேஸ் பிஃபோராகவே நீங்கள் செஞ்சுக்கலாம். தூய்மையான நெய்யால் நம்ம வீட்டிலே நம்ம கையால் செஞ்சு இறைவனுக்கு படைக்கும் போதும் அதுவும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த அகல் ஏற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ வந்து இது நம்ம வந்து நடு ஹாலில் வந்து அந்த மத்தியஸ்தானம் பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஏற்றுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து 6 விளக்கு. ஏன்னா அன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப உகந்த நாள், சிவபெருமானுக்கும் உகந்த நாள். நான் செஞ்ச திரியை இப்போ ஏற்றிருக்கேன் பாருங்கள், சட்டுன்னு பிடிச்சிருச்சு. இந்த திரி எப்படி செய்கிறதும் நான் வந்து ஷார்ட்டில் உங்களுக்கு போடுறேன். ஆல்ரெடி வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சூப்பராக எரியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கசியக்கூடாதுன்னா இது தவிர்த்து இன்னொரு முறையும் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு முறைனா நம்ம வந்து விளக்குக்கு அடிப்பாகத்தில் வந்து பெயிண்ட்டு அடிப்பாங்க, அப்படின்னா நெயில் பாலிஷ் அடிப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் செஞ்சது இது. நெயில் பாலிஷ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை paint, waste paint, waste nail polish நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா, பசங்க யூஸ் பண்ணிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் பிஃபோராகவே ஒரு நாள் முன்னாடியே இதை ஃபுல்லாக வந்து அந்த அடிப்பக்கம் மட்டும் அப்ளை பண்ணிட்டீங்கன்னாலும் போதும், எண்ணெய் வந்து கசியவே கசியாது. பெயிண்ட் இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது குழந்தைங்க வந்து பெயிண்டிங்கு வச்சுருக்காங்க, இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற 5th வரைக்கும் இருக்கிற பசங்களாம் வச்சுருப்பாங்க, அந்த பெயிண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இன்னொரு முறை வந்து கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து பார்த்திங்கன்னா உருட்டை பிடிச்சி அது மேலே வந்து நம்ம அகல் விளக்கு வச்சு ஏற்றும் போதும் எண்ணெய் வந்து கசியவே கசியாது. இதுக்காக வந்து கோதுமை மாவு வேஸ்ட் ஆக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாவு வந்து நீங்கள் வேஸ்ட் ஆக்க தேவையில்லை. அப்படியே நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் பக்கத்தில் பசுமாடுலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சும்மா இது ஒரு சப்பாத்தி மாதிரி அது எல்லாம் எடுத்து தட்டி கூட நீங்கள் பசுமாடு கொடுத்தாலும் அதுவும் ரொம்ப நல்லதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் தான். இப்போ நான் உங்களுக்கு எண்ணெய் ஊற்றி அப்படியே ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். கசியவே இல்லை. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கசிஞ்சதுக்கு அதுவே இல்லை. அப்படியே கசிஞ்சாலும் அந்த கோதுமை மாவு வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இதுவும் ரொம்ப சிறந்த முறை. நம்ம வந்து அதை வேஸ்ட் ஆக்காமல் நம்ம பசுமாட்டுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துடலாம். சப்பாத்தி தட்டி கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ இது ஒரு முறை நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எண்ணெய் கசியாமல் பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம அம்மாலாம் பயன்படுத்துனது வந்து பார்த்திங்கன்னா அட்டை, வேஸ்ட் அட்டை இருந்ததுன்னா அந்த அட்டையை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அதுக்கு மேலே வச்சும் ஏற்றுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் என்ன செய்யலாம், வெற்றிலை, வாழை இலை, கற்பூரவள்ளி இலையில ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளி இலை கிடைக்கலன்னா வெற்றிலை, வாழை இலை, அரச இலை, பூசை இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இலையெல்லாம் கிராமப்புற பகுதியில் அது மேலே சாணி வச்சு ஏற்றுவாங்க.
நம்ம எத்தனை விளக்கு ஏற்றினாலும் இந்த அரச இலையிலையோ பூச இலையிலையோ கொஞ்சம் சாணி வச்சு ஒரு விளக்காவது ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முறையும் நம்ம கிடச்சதுன்னா செய்யலாம். கிடைக்காத பட்சத்தில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம செய்ய முடியும். ஸோ ஜஸ்ட் இந்த அட்டைக்கும் வெத்தலை மேலேயும் வச்சு நான் ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். அப்படி சப்போஸ் வெத்தலை வச்சு ஏற்றும் போது அது கசிஞ்சாலுமே அந்த வெத்தலை தான் அது படும். ஸோ வந்து தரையில் ஆகாது. அதேமாரி தான் அந்த அட்டை இதுவும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காற்றடிச்சாலுமே அணையவே கூடாதுன்னா இந்தமாரி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் தான் இது. இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் தான் இல்லைங்களா. நம்ம நிறைய ஹோட்டலில் என்ன சாப்பாடு வாங்கும்போது அது மாதிரி கொடுப்பாங்க. நான்வெஜ் இல்லாமல் வாங்குறத சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் எடுத்தோன்னா அப்படின்னா கடையிலையும் விற்கிது. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் பக்கத்தை நம்ம ஹீட் காட்டி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி சைட்லேயும் கொஞ்சோண்டு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எங்கே விளக்கு ஏற்றுறோமோ அந்த விளக்கு ஏற்றுற இடத்துல காற்று அதிகமாக இருக்குன்னா இது வைக்கும்போது அந்த விளக்கு அது உள்ளே வைக்கும்போது அணையவே அணையாது. நான் இப்போவே எல்லாம் ப்ரிப்பேராக ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா எங்கள் வீட்டு இப்போ நான் வாடகை வீட்டில் இருக்கேன் இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விளக்கு வச்சா எரியவே மாட்டுது, காற்றுல அணைஞ்சு அணைஞ்சு போகுது. ஓகே, நமக்கு வந்து விளக்கு எரியணும். அது டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் நம்ம விளக்கு எரிஞ்சு தெரியும். நார்மலாக இந்த பக்கத்தில் இருக்க ஒயிட்னா தெரியாது. ஸோ எதுவாக இருந்தால் என்ன நம்ம அன்றைக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த ரெண்டு முறையிலுமே நீங்கள் ஏற்றலாம், நல்லாயிருக்கும். இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக ஏற்றும் போது நீங்கள் விளக்கு ஏற்றுறது வெளியே இருக்கவங்களுக்கு தெரியும், ஆனால் இதில் வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 10 பாக்ஸ் வாங்கி மாடியெல்லாம் வைக்கிறோன்னா காற்றடிச்சா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அசையாது. இப்போ நான் எங்கள் ஹாலில் உட்காந்து ஏற்றுற இடத்துல சரியான காற்று தாங்க, கதவு திறந்து வச்சுருக்கேன், சரியான காற்று தான் அடிக்கும் எப்போவுமே. ஸோ அங்கே தான் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ இதில் எந்த முறை வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குமோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிப்பாகத்தில் நெயில் பாலிஷ் தடவுன 2 விளக்கு வந்து நான் வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் கரை ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட 15 நிமிஷமாக எரிஞ்சிட்ருக்கு, எண்ணெய் கரை வந்து ஆகவே இல்லை. அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறை பக்கத்தில் வச்சுட்டேங்க. நேற்று வந்து நான் இந்த வீடியோ எடுக்கும்போது ஈவினிங் டைம் தான். ஸோ அதனால் திரி எப்படி செஞ்சேன்னா, என்கிட்ட இருக்க காட்டன், நீங்கள் வந்து கடையில் மெடிக்கலில் வாங்கினா ரோலராக இருக்கும், நல்லா டக்குன்னு செய்யலாம். இது வந்து ரொம்ப நாள் என்கிட்ட இருக்கிற காட்டன். ஸோ இதில் வந்து சின்ன சின்ன உருண்டை ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பஞ்சு நல்லா அகலமாக வச்சு அதை வந்து ஒரு கூம்பு சைஸ் மேலே வராமல் தண்ணி தொட்டுக்குன்னு நம்ம வந்து அந்த கூம்பு சைஸ் வரா மாதிரி பண்ணிக்கலாம். அப்படின்னா நார்மல் திரி மாதிரி நம்ம வந்து உருட்டியும் செய்யலாம். நான் ரெண்டுமே செஞ்சேன். ஸோ அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு தீபம் ஏற்றும் போது யூஸ் பண்ணேன். நம்ம கையால் செய்யும்போது அது ஒரு சந்தோஷம்தான் இல்லைங்களா. நம்ம செய்யும் போது அதில் நீங்கள் மஞ்சள் திரி வேணும்னா மஞ்சள் கலந்து செய்யலாம், சிகப்பு திரி வேணும்னா சிகப்பு மஞ்சள் குங்குமம் போட்டு நீங்கள் செய்யலாம். பச்சை வண்ண திரி ஏற்றணும் அப்படின்னா அந்த பச்சை குங்குமம் இருக்கு இல்லையா, அதை இது பண்ணி பன்னீர் கொஞ்சம் ஜவ்வாது போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தண்ணீரில் வந்து அந்த குபேர விளக்கு சொல்லுவாங்க, தண்ணீரில் மிதந்து ஏற்றுற விளக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் நம்ம வந்து அப்படியே மேலே ஆயில் விட்டு அதுக்கு மேலே அதுக்குன்னு ஒரு திரி இருக்குது, குபேர திரி. அந்த வாட்டர் தியா திரின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் ஆன்லைனில். ஸோ அது மேலே வச்சு ஏற்றும் போதும் நமக்கு எண்ணெய் வந்து அதிகம் வந்து செலவாகாது. கொஞ்சம் காட்டன் எடுத்து இப்படி வந்து கையை வச்சு நம்ம தேய்க்கும் போதும் நம்ம நார்மல் திரியும் நமக்கு கிடச்சிரும். ஆனால் நம்ம வெளியே ஏற்றும் போது, பஞ்சு திரி ஏற்றும் போது கொஞ்சம் காற்றுல அணைதான் செய்யும். வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். நம்ம கையால் வந்து திரி செஞ்சு ஏற்றலாம். நம்ம அதுவும் நம்ம கையால் செய்யறதுக்கு நீங்கள் பஞ்சில் வந்து கொஞ்சோண்டு பன்னீர் வந்து நனைச்சி காய வச்சிடலாம். காய வச்சும் நீங்கள் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து விளாக்ஸ், ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள், இந்த மாதிரி பூஜை குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.